Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி வீடே நல்லா கம கமன்னு ஸ்வீட் ஸ்டால் மணக்கிற மாதிரி நெய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நெய் பண்ணுறதுக்கு நம்ம டெய்லியும் காய்ச்சுற பால்ல இருந்து வர்ற ஆடையை வேஸ்ட் பண்ணிடாமல் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பால் ஆடையை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. நெய் ரெடி பண்ணும்போது எடுத்திங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டே இருங்க. நல்லா அரைச்சோன்னா பட்டர் தனியாக நம்ம சேர்த்து தண்ணி தனியாக வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச பட்டரை அதில் இருக்க எக்ஸஸ் தண்ணி ரிலீஸ் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் மீதம் இருக்க ஆடை எல்லாத்தையும் பட்டர் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டரை நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பட்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலையே ரெடி பண்ணி பட்டரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லியும் காய்ச்சுற பாலில் இருந்து வர்ற ஆடையை சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான பட்டர் நெய் இது ரெண்டத்தையுமே சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கடையில் வாங்கணும்னு தேவையே இல்லை. நீங்கள் டெய்லியும் பால் காய்ச்சும்போது சிம்மில் வச்சு பாலை காய்ச்சினதுக்கு அப்புறமா அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து வர்ற ஆடையை எடுத்திங்கன்னா ஆடை கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெய் ரெடி பண்ணும்போது எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பட்டரை தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் தண்ணி படுற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு தடவை தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பட்டரை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டரை நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் நீங்கள் பட்டர் கடையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்லேயே ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். மீதம் இருக்க பட்டரை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் எல்லாம் வெளியே வந்துடும். பட்டர் நல்லா பொங்கி வரும் ஃபஸ்ட்டு. அதனால் கரண்டி வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அடுத்து அதோட நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வெடிச்சிருச்சுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா சூப்பரான நெய் கிடச்சிரும். இந்த ஸ்டேஜில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் முருங்கைக்கீரைக்கு பதிலாக கருவேப்பிலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே நம்ம சுலபமாக நெய் செய்ய முடியும்னு பார்த்தீங்கல்ல. ஸோ பாலாடையை வேஸ்ட் பண்ணிடாமல் சேர்த்து வச்சு இனிமேல் வீட்டிலையே நெய் ரெடி பண்ணிடலாம். வீட்டிலையே செய்கிறதுனால நோ ப்ரிசர்வேட்டிவ், குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.